நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு நவராத்திரிக்கு அன்னை மகாசக்தியின் பக்தி பாடல்களை பாட இருக்கிறேன். முதல் நாள் விநாயகர் பக்தி உடன் ஆரம்பிக்கிறேன். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமணகர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. அலைமகளும் கலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி. கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. கலைஞரெல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி. நாள் முடிந்து தொடங்குமிடம் நடுராத்திரி. இளம் நங்கையர்கள் போற்றுவதும் நவராத்திரி. நாள் முடிந்து தொடங்குமிடம் நடுராத்திரி. இளம் நங்கையர்கள் போற்றுவதும் நவராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. தூக்கமில்லா மனிதரையும் தூக்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி. இளம் மங்கையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. காளையர்க்கு ஓரிரவு சிவராத்திரி. இளமங்கையர்க்கு ஒன்பது நாள் நவராத்திரி. நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.